சார், சேகரை டிஸ்சார்ஜ் பண்றதுக்கு அவங்க அண்ணன் ஊர்ல இருந்து வந்திருக்காரு.
ஓஹோ, அவங்க அண்ணன் வந்திருக்கிறாரா? ஆண்டனி, கீதா கல்யாணம் முடிகிற வரைக்கும் சேகர் இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே போக கூடாது. இங்க வா.
டாக்டர், கூப்பிட்டு அனுப்பிச்சிக்கலாமே. நானே வந்து உங்களை பார்க்கலான்னு இருந்தேன். நான் கியூர் ஆயிட்டேன் டாக்டர். I'm all right. ஏதோ ஃபைனல் டெஸ்ட் இருக்கா? அது வரைக்கும் நான் தேர்ட்டி ஃபோர் தானே? என்னை குணப்படுத்தின உங்க பொண்ணுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
நன்றி மட்டுமா சொல்லியிருக்கிற, காதலியும் சேர்த்துல சொல்லியிருக்கிற.
ஆமா டாக்டர்.
காதலி செத்ததுனால பைத்தியமான உனக்கு மறுபடியும் எப்படி காதல் வந்துச்சு?
பார்த்த பொண்ணுங்களை எல்லாம் லவ் பண்ற சராசரி ஆம்பளையா என்னையும் நினைச்சிட்டீங்களா டாக்டர்? நான் குணமாகறதுக்கு மறுபடியும் ஒரு காதல் தேவைப்பட்டுச்சு. அது உங்க பொண்ணு எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கு வெறும் ஃபீஸ் கொடுத்தா மட்டும் போதாது, மனசும் கொடுக்கணும். எப்போ என் மனசுல இருக்கிற அனிதாவோட சம்மதத்தோட என் மனசு உங்க பொண்ணுகிட்ட கொடுத்துட்டேன். ஏன்னா காதல் நிறைவேறலைன்னா அதோட ரிசல்ட் என்னன்னு எனக்கு இல்ல தெரியும்.
சேகர், உன்னை நினைச்சா பாவமா இருக்கு. ஏன்னா மறுபடியும் உன் காதல் நிறைவேற போறதில்ல. கீதாவை நான் முடிவு பண்ண பாபுவுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
டாக்டர், இன்னொரு தடவை நான் அவ்வளவு சுலபமா ஏமாந்துட மாட்டேன்.
<laughs> நான் உன்னை வெளியில விட்டா தானே நீ ஏமாறாம இருக்கிறதுக்கு. சேகர், உன்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றனோ அதைத்தான் மத்தவங்க நம்புவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உனக்கு இன்னும் பைத்தியம் குணமாகல.
டாக்டர் பிளீஸ் சார், என்ன மறுபடியும் முரட்டுத்தனமான சேகர் ஆக்கிடாதீங்க.
முரட்டுத்தனமா? இப்ப நான் உனக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன்.
என்ன சொன்ன? என்ன விடுங்க, என்ன விடுங்க அண்ணா, நான் பழைய சேகர் ஆயிட்டேன்னா பிளீஸ் என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க பிளீஸ் அண்ணா, பிளீஸ் அண்ணா, அண்ணா.
சேகர் குணமடைஞ்சிட்டான்னு நம்புறீங்களா? அவன் வெறித்தனம் கொஞ்சம் கூட குறையல. அங்க பாருங்க.
டாக்டர், உங்க ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுங்க.
டாக்டர் நாகராஜ், இது உங்களுக்கு நல்லா இருக்கா? நீங்க செய்யறது நீங்க பாக்குற தொழிலுக்கு நியாயமானு யோசிச்சு பாருங்க. நீங்க வாங்குற டிகிரி வச்சுக்கிட்டு குணமான சேகர் மறுபடியும் பைத்தியம் ப்ரூவ் பண்றீங்களே, இது தர்மமா சொல்லுங்க?
ஆஃப்டர் ஆல் என் hospital ல நோயாளியா சேர்ந்த ஒரு பையன் என் பொண்ணை காதலிக்கிறது நியாயம்னா, என்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குற நீ அவனுக்காக பறிஞ்சு பேசுறது தர்மம்னா, நான் செஞ்சது தர்மம் தான், நியாயம்தான்.
ஓகே, நானே கீதாவுக்கும் சேகருக்கும் கல்யாணத்தை நடத்தி காட்டுறேன்.
அப்படியா? என்ன மீறி உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யார் இருக்கா? உனக்கு தெரிஞ்சதெல்லாம் இங்க இருக்கிற பைத்தியங்க தானே.
உங்களுக்கு வேணா அவங்க பைத்தியக்காரங்களா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ். நீங்க நினைக்கிற அந்த பைத்தியக்காரங்களை வச்சு நான் இந்த கல்யாணத்தை நடத்தி காட்டுறேன்,
வர்ற பதினேழாம் தேதி என் பொண்ணு கீதாவுக்கும் பாபுவுக்கும் கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணிருக்கிறேன். முடிஞ்சா ஏதாவது செய்ப்போ.
செஞ்சு காட்டுறேன். ஓகே.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.